Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டோட வண்டி ஹீரோ splendor pro. இந்த வண்டியில் இருக்கிற ஒர்க்கை பற்றி தான் பார்க்க போகிறேன். என்னங்கிற நான் உங்களுக்கு காட்டுற பாருங்கள். Engine oil leakaging complaint, back tyre மாற்றணும், செயின்ஸ் பேக்கெட் மாற்றணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி ஓட் பண்ண சவுண்ட் உங்களுக்கு வைப்ரேஷன் தெரியுதா? ஏகப்பட்ட வேலை இருக்குது. சுற்றிட்டுங்க அப்படியே எனக்கு இது நம்மளே எப்படி ரெடி பண்ணுறதுங்க பற்றி தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வாட்டர் சர்வீஸ் பண்ணிடுவோம். வாட்டர் சர்வீஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸ்பேர்ஸ் வாங்கிட்டு வந்து எது எப்படி மாட்டுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்வீஸ் பண்ணிடலாம். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அடித்ததுக்கப்புறம் வண்டி பார்த்தீங்கன்னா பளபளன்னு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா பாருங்கள். தேவையான ஸ்பேர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வண்டி வாட்டர் சர்வீஸ் பண்ணியாச்சு, பேக் வீல் டயர் மாற்றியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா chain sprocket, engine oil, valve oil seal இதெல்லாம் மாற்ற வேண்டியது இருக்குது. என்னென்ன எப்படி மாற்றணுங்கிறத ஒவ்வொரு ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லித்தர்றேன். வாங்க பாருங்கள். 16ஆம் நம்பர் ஸ்பேனரை போட்டு ஆயில் ட்ரை நட்டை கழட்டிடலாம். ஆயில் ட்ரை பண்ணியாச்சு. ஆயில் பாருங்கள், சும்மா தாறு மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, ஆயில் இறங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலையெல்லாம் செய்வோம். 18ஆம் நம்பர் ஸ்பேனர் போட்டு வீல் போல்ட்டை கழட்டிக்கலாம். பிரேக் ட்ரம் பிளேட்டு கழட்டிக்கலாம். 13 போட்டு 13ஆம் நம்பரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏக்ஸலை உருகிட்டு இதை எடுத்துட்டு இப்படி வீலை கழட்டி எடுத்துடலாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வீலை கழட்டி எடுத்தாச்சு. நம்ம டீ பாக்ஸ் போட்டு செயின் கவரை ரிமூவ் பண்ணிக்கலாம். செயின் ஸ்ப்ரைட்டு என்ன கண்டிஷன் இருக்குன்னு தெரில, கழட்டி பார்ப்போம். செயின் ஸ்ப்ராக்கெட் பாருங்கள், சுத்தமாக போச்சு. இதான் செயின் ஒன்றுக்குமே ஆகாது. செயின் ஸ்ப்ராக்கெட் சுத்தமாக போச்சு. செயின் கவர் கழட்டிக்கலாம். 8ஆம் நம்பர் டீ பாக்ஸு போட்டு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு நட்டு கீழே ஒரு நட்டு இருக்கும். ரெண்டு நட்டையும் கழட்டிக்கலாம். மச்சான் சவுண்டு கம்மி ரெடி. ஓ, இங்கே பாருங்க, இது டன் கணக்கில் இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம்.
கரையான் கணக்கு இருக்குது வரும்.
இங்கே பாருங்க, எவ்வளோ டெஸ்ட்டுன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அடிச்சா டஸ்ட் இல்லாத கிளியர் ஆகும். நம்ம போய் ஓடும்போது என்ன கேட்டீங்கன்னா, இதுக்கு மண்ணெல்லாம் சைடில் வரும்போது செயின் வந்து டென்ஷன் எல்லாம் போயிடும்.
மண்ணு கட்டி.
மண்ணு
அங்கே வாங்கி எடுத்துக்கலாம். அந்த வாங்கி எடுத்துக்கலாம். அதெல்லாம் கையில் ஓட்டக்கூடாது.
செயின் எப்பவுமே பார்த்தீங்கன்னா செயின் வந்து இப்படி தான் ஃப்ளெக்சிபிள் ஆகணுமா தவிர இப்படி ஆகக்கூடாது, இந்த மாதிரி ஆகக்கூடாது. இந்த மாதிரி ஆச்சுனாலே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆச்சுனாலே செயின் சுத்தமாக இது முடிஞ்சுச்சு. அது செயின் ஸ்ப்ராக்கெட்டு. பெரிய ஸ்ப்ராக்கெட் கழட்டுறதுக்கு 23ஆம் நம்பர் ஸ்பேனரை போட்டு இந்த போல்ட்டை லூஸ் பண்ணிங்கன்னா இதை கழட்டிடலாம். ஓகே, இதை கழட்டியாச்சு. இது எப்படி லூஸ் பண்ணுறதுன்னு காமிக்கிற பாருங்க. போட்டுட்டு செயின் சுத்தமாக முடிஞ்சு போனதுனால பார்த்தீங்கன்னா செயின் கழுண்டு விழுந்து கழுண்டு விழுந்து இந்த கெஸ்ஸில் இருக்கிற அந்த 4 நட்டு பார்த்தீங்களா, அப்படியே அதில் அடிச்சு அடித்து சுத்தமாக இது ஃபுல்லாகவே தேஞ்சிருச்சுங்க. இது இப்போ இதை கழட்டி எடுத்துகிட்டு நம்ம புதுசு போட போகிறோம். நம்ம ரிங்கை போட்டு லூஸ் பண்ண வேண்டியதுதான்.
என்னக்கா? கொஞ்சம் கொடுங்க, அப்புறம் கேட்குறேன்.
Sprocket. கரெக்டான சைஸ்.
புது chain sprocket.
New chain sprocket.
அண்ணா, நீ வெளியே போகணும், சொந்த போயிட்டு வரேன். ஆ சரி, நான் 5 நிமிஷம் பண்ணுறேன். ஆ சரி. ஆ சரி. ஆ சரிண்ணா.
பல்லுங்களா? புது பல்லுங்களா?
ம்.
ஆ.
ம், சரி சரி. நட்டு கொடுத்துருப்பாங்களா?
ஆ சரி.